அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருவெம்பாவையில் 7வது பாடல் பார்க்கும் பெரும் பேற்றினை மணிவாசக பெருந்தகையை நமக்கு அருளி செய்துள்ளார்கள். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலிதியே வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ. தூக்கத்தில் இவ்வளவு பெரிய மாயை இருக்குன்னு எனக்கு தெரியாதே. தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். எல்லா அடியவர்களும் தென்னாடு அப்படிங்கக்கூடியது ஒரு அருள் அனுபவம் பெறக்கூடிய இடம். அது தென்னாடுடைய சிவன் உறையும் இடம். சிவனுக்கு சிதம்பர விலாச பிரகாசம் அப்படின்னு அந்த இடத்த சொல்லுவாங்க. சிவனுக்கான உறைவிடம், சிவனுக்கான வீடு இதுதான், சிவனுக்கான முகவரி இதுதான் அப்படிங்கிறதுனால சிதம்பர விலாசம் அவனுடைய முகவரி நம்ம உடம்புல தென்னாடுங்கக்கூடிய உச்சந்தலையில் இருக்கிறான். அவன் அங்கே தான் இருக்கிறான்னு சொல்லுறதுக்கு அன்பர்கள் எல்லாரும் கூடியிருந்து தென்னாடு தான் அவனுடைய இருப்பிடம் அப்படின்னும், அல்லது தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு அதை சொல்லுறதுக்கு தென்னா அப்படின்னு சொல்லுறதுக்குள்ளே தீயை சேர்ந்த மெழுகு எப்படி உருகி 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 ஓடுமோ அது மாதிரி உருக்கத்தில் நீ என்ன செய்தேன்னு தெரியாமல் இருப்பியே. அப்போ தீசேர் மெழுகப்ப உருகும் அடியவர்களை கூட இந்த தூக்கமாகிய மாயை பற்றி கொள்ளுமா? இந்த மலம் பற்றிக்குமா? அப்போ நம்ம எல்லாரும் தூக்கத்திலிருந்து எவ்வளோ விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். தூக்கம் வந்துருச்சுன்னா விழிப்புணர்வு போயிடும். விழிப்புணர்வு இருந்தால் தான் தென்னாட்டில் பெறக்கூடிய அனுபவத்தை பெற முடியும். அப்போ எப்பேற்பட்ட உயிர்களையும் தூக்கம் வந்து பற்றி கொள்ளும், அது மாயையை பற்றி கொள்ள செய்யும் அப்படின்னு நான் சொன்னால், அப்போ நம்ம என்ன செய்யணும்? நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓம்பும். இது உள்ளே இருந்து ஓம்பக்கூடியது, வெளியே வாய் சொன்னால சொல்லக்கூடியது இல்லை. எல்லாரும் சேர்ந்து தென்னான்னு சொல்லக்குள்ளே தீசேர் மெழுகப்ப உள்ளிருந்து ஓம்பிய அடியவர் கூட இப்படி ஒரு தூக்கத்தில் இருந்தால் என்னே துயிலின் பரிசு. இதுதான் தூக்கத்தினுடைய பரிசு போல இருக்குது. நமக்கு தெரியாமல் போச்சு. இந்த மாதிரி அடியவர் கூட இப்படி மாயை வயப்பட்டு தூங்குறாங்களே. அன்னே இவையும் சிலவோ. நான் வந்து உங்கள் அன்னே ரொம்ப மரியாதையாக கூப்பிட்றான். தாயே நீ வெளியே வந்து தூங்கி எந்திரிச்சு தூக்கத்தில் ஆட்பட்டிருக்காத, வெளியே வா அன்னே. அன்னைனா தாய், தாயனையாய் அப்படின்னு அர்த்தம். இவையும் சிலவோ, தூக்கத்தில் இது ஒரு வகையா? பல அமரர் உன்னற்கு அறியான். நான் யாரை பற்றி பேசுகிறேன்? நம்ம என்ன வீண் வம்பா பேசுகிறோம்? சீச்சி, இவையும் சிலவோ. நான் வீண் வம்பு பேசி விளையாட்டு பேசி கேலி கிண்டலாக பேச போகிறேன். நான் வந்து உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான், பெருமைக்கெல்லாம் இரும், பெருமைக்கெல்லாம் பெருமை பொருத்திய சீருடையவன், புகழுடையவன் அவன். இரும் சீரான், பெருமை படைத்த புகழுடையவன் அவன். உன்னற்கு அறியவன், நினைத்து கூட பார்க்க முடியாது அவனை. அறிவுக்கு அறிவால் அறிய முடியாதுங்கிறத அறிவறியான் கழலே அப்படின்னாரு. அவன் நினைத்து கூட பார்க்க முடியாதவன், நினைப்புக்கு அரியவன், நினைப்பரிய தனிப்பெரியவன் அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்றார். அதை இந்த இடத்துல உன்னற்கு அறியான் அப்படின்னு சொல்றார். உன்னற்கு அறியான் ஒருவன், அவன்தான் ஒருவன் என்னும் ஒருவன். உலகத்தில் தோன்றிய எல்லாம் அவனுள் ஒடுக்கம்தான், அவன்கிட்ட இருந்தான் வெளியே வருது. அதனால் அவன் ஒருவன், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க அப்படின்னு சொல்லி இதே பகுதியில் முன்பகுதியில் அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவன்தான் உன்னற்கு, அவன் நினைப்பரிய தனிப்பெரியோன், அவனே வந்து ஒருவன், அவன்தான் தனித்தலைமை பண்புடையவன். அவன் இரும் சீரான், பெருமை பொருந்திய சீருடையவன். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். நீ யாரை சொல்கிற? பேரே சொல்லலை பாருங்க. அவன் மொத்தத்துக்கு நீ தூங்கிக்கிட்டு இருக்கிய அண்ணே, இவையும் சிலவோ, உன் தூக்கத்தில் உள்ள பண்பு இதுதானா? நான் யாரை பற்றி பாடுதேன் அப்படின்னு சொன்னால் பெயர் சொல்லலை. ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றும் இல்லாதவனை பற்றி அவள் பேசுகிறா. பெயர் சொல்லலை. அவன் இரும் சீரான்கிறா, உன்னிற்கு அரியவன்கிறா, ஒருவன்கிறா. அப்போ அவனுடைய சின்னங்கள் தான் எது? சின்னங்கள் கேட்ப. நான் இவ்வளோ பெருமையாக சொல்லிட்டு இருக்கும்போது நேற்று எம்பெருமான் யார் தெரியுமான்னு கேட்கும்போது சின்னங்கள் கேட்பேன். நான் அடையாளப்படுத்தக்கூடிய பரம்பொருள் எது அப்படின்னு கேட்கும்போது சிவனென்றே வாய்திரும். ஏன் இது என்ன பெரிய காரியமா? சிவபெருமான் தான் இத்தனை பெருமைக்குரியவன், இதற்கு அப்பாலும் பெருமைக்குரியவன். வாய்கொண்டு உரைத்தல் அவனுடைய புகழ சொல்லும் பொருளும் இறந்த சுடர் சொல்லற்கு அரியவன் அவன். அப்படியெல்லாம் நேற்று சொன்னேன் இல்லை? நேற்று நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது நீ என்ன சொன்ன? அவனை சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய், தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகப்பாய். தென்னாடுன்னு தான் சொன்ன போனேன், தீயில விழுந்த மெழுகு மாதிரி அப்படியே உருகி போனிய.
தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோங்கள் வெவ்வேறா. நான் இதை சொன்னால் எழுந்துட மாட்டியா, அதை சொன்னால் எழுந்துட மாட்டியா, வெவ்வேறாய் நான் வேறு வேறாக சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்? என் ஆணை என்னரையன் இன்னமுது, அவன் எனக்கு தலைவன், எல்லோருக்கும் தலைவன். அவன் இன்னமுது பிறவியிலிருந்து விடுதலை பண்ணக்கூடியவன், பிறவிக்கு மருந்து, அதனால் அவன் இன்னமுது. அரசன், அவன் உயிர்களுக்கெல்லாம் தலைவன், அவன் தான் ராஜாதி ராஜா. இது இவ்வளவும் சொன்னோம் வெவ்வேறாய் எல்லோரும் சொன்னோம், ஒன்று ரெண்டாக சொன்னோம், எல்லோமும் சொன்னோம். அவனுடைய திருநாமம், அவனுடைய திரு அனுபவம், அவனை பெற்றுக்கொண்ட உயிரின் இயல்பு எல்லாம் சொன்னோம் என்று எல்லோமும் சொன்னோம். நான் இன்னைக்கு கேட்டியா கேட்கலையா? வெவ்வேறு விதமாக தான் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். இன்னும் துயிலுதியோ, உனக்கு எப்படி இப்படி தூக்கம் வருது? இன்னும் துயிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்து. கடினமான, அதாவது உருக்கம் இயல்புள்ளவர்கள் இதுக்குள்ள எழுந்திரிச்சிருப்பாங்க. உருக்கம் பேரண்ட நாயகனை அடைவதற்கான சாதனம், அச்சாதனையை பயிலக்கூடியவர்கள் இதுக்குள்ள எழுந்திருப்பாங்க. ஆனால் உனக்கு வண்ணஞ்சு இருக்குது, எது கேட்டானாலும் அசங்காமல் அப்படியே திட சித்தத்தோடு அப்படியே நிற்கிற. வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கடத்திய, அப்படியே அமைதியாக இருக்கியம்மா, உன்னால் எப்படி சாத்தியமாகுது? எம்பெருமானுடைய பெயரை புகழை வெவ்வேறாய் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அது உன்னை அசைக்கவே இல்லையே. அதை நீ என்ன செஞ்சிட்ருக்கிற? பலபட பேசியும் கூட அவனை பற்றி கேட்டும் கூட நீ இன்னும் அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கிய. அப்போ தூக்கத்தினுடைய சிறப்பு தான் என்ன? என் ஆணைன்னு சொன்ன, என் அரையன்னு சொன்ன, என் அமுதன்னு சொன்ன. அப்போ எப்படி ஒரு முறை கூறினாலே உருகக்கூடிய நீ இத்தனை முறை இத்தனை நாமங்கள் கூறியும் உருகாததுக்கு காரணம் இந்த தூக்கம்தான். அப்போ எல்லாரும் எவ்வளோ விழிப்புணர்வோடு இருந்தால் கதவு திறக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க பிள்ளைங்களா. இது வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கடத்தியார். முதல்ல என்ன சொன்னான்? அன்னே அப்படின்னு சொன்னான். ஏன் முதல் நாள் தென்னான்னு சொல்லக்குள்ளே தீசேர் மெழுகு மாதிரி உருகுனான். இன்றைக்கு வாசல் நின்று வெவ்வேறாய் வெவ்வேறு விதமாக எப்படி சொல்கிறாங்க? என் ஆணை, என் அரையன், இன்னமுது, இன்னும் இரும் சீரான், ஒருவன், அரியான், உன்னற்கு அறியான், என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் இறைவனுடைய பெயர். உன்னற்கு அறியான் இறைவனுடைய பெயர், இரும் சீரான் அவனுடைய பெயர், அவன் இன்னமுதன் அவனுடைய பெயர், அவன் ஒருவன் என்னும் ஒருவன் அவனுடைய பெயர். எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், வெவ்வேறாய் சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் அவனுடைய தனித்துவத்தை குறிக்கக்கூடியது. இன்னமுதுன்னு சொன்னவொடனே பிறவி வேறு அரும்.
உன்னற்கு அரியவன் அப்படின்னு சொன்னால் மனம் கடந்த அனுபவத்தை தருபவன். இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி உணர்வுகள் இருக்குது. ஒருவன்னா அவன்தான் தனித்த தலைவன், அவனுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவன். அப்படி அரசன், அவனுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு ஐம்புலன்களும் அடங்கும், பஞ்சபூதங்களும் அடங்கும். அவனை பற்றி தெரிஞ்சுட்டு இப்படி படுத்திருக்கியம்மா, நீ வண்ணஞ்ச பேதையா, முதல்ல அன்னேனா, இதெல்லாம் தெரிஞ்சு உணர்ந்தவள் அப்படிங்கிறதுனால அவளை மரியாதையே அன்னேனா. தூக்கத்திலிருந்து எழும்பலனோனே வண்ணஞ்சம் உடையவளோ நீ அப்படின்றா. இப்போ நம்ம எல்லாரும் நெஞ்சு வண்ணஞ்சமாக இருந்தால் இறை நாமம், இறை அனுபவம், இறை உணர்வு உள்ளே புகாது. நமக்கு உள்ளே ஒருவன் இரும் சீரான், அப்புறம் உன்னற்கு அரியவன், அவன் உள்ளே புகுந்துட்டான்னா திசேர் மொழுகப்ப நாம் அழுது புரண்டு ஆர்ப்பரித்து அவனுடைய அருள் அனுபவத்தை பெறுவோம் அப்படிங்கிறதாக இந்த பாடல் அழுது எப்பேற்பட்டவர்களையும் தூக்கம் கவிழ்த்து விடும். அதனால் நம்ம விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்னும் அறிவுரையும் இது தருகின்றது. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்ன பகுதி அப்படிங்கிறத பார்க்கலாம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க, வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.